ஆக்கமும் ஊக்கமும் நிறைந்த எனது அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப சின்னதாக வீடியோ போடுறேன். ஏன்னா இப்போதைக்கு அடுத்த லெவல் போடுறதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகணும், சரியா? இருந்தாலும் அதை பற்றி நான் சொல்லிடுறேன். பொதுவாக நிறைய நடிகர்கள், அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் சில பெரிய பெரிய இலக்குகளை பிடிச்சவங்க, இவங்களெல்லாம் நீங்கள் பேசுகிறத கேட்டிருப்பீங்க. ஏன்னா குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் கமலஹாசன் சார் பேசுனது ஒன்று, தனுஷ் பேசுனது ஒன்று, அப்புறம் மறுபடி ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு விஷயங்களை அவங்க வந்து பேசினாங்க. இப்போ தனுஷ் பேசின ஒரு விஷயத்தை நான் முதல்ல முன் வச்சிடுறேன். என்னென்னா, கல்வினா எவ்வளவு, கல்வினா அதனுடைய துவம் என்ன அப்படிங்கிற அந்த பாடம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பற்றி அவர் பேசினார். அதே கமலஹாசன் சார் கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இது கம்பேரிசன் இல்லை, வித்தியாசம், ஒரு வார்த்தையினுடைய வித்தியாசம். இவங்ககிட்ட இருந்து என்ன நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இன்றைக்கி ரோல் மாடலாக அந்த மாதிரி நடிகர்களை தான் தேடி நீங்கள் போகிறீங்க. நம்ம பக்கத்துலேயே இருக்கிற சில ரோல் மாடல்களெல்லாம் நீங்கள் பார்க்குறதில்ல. ஆனால் நான் என்னுடைய அருகில் இருக்கக்கூடிய சில ரோல் மாடல்களை பார்த்து தான் நான் என்னுடைய அறிவு வளர்ச்சியை டெவலப் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப லேட் பிக்கப் தான். ஒரு அப்படியே வளர்ச்சி தொடங்கியிருந்தாலும் 30 வயசுக்கு மேலே தான் அந்த வளர்ச்சியை நான் கையில் எடுத்துக்கிட்டேன். சரியா? இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். கமலஹாசன் பேசும்போது என்ன சொல்லுவார்னா, எனக்கு இங்கிலீஷ் எழுத தெரியாது, பட் படிக்க தெரியாது. அப்போ நீங்கள் ஏன் இவ்வளோ ஃப்ளூயன்ஸாக இங்கிலீஷ் பேசுகிறீங்க? அப்போது உங்களுக்குள்ள ஒரு கற்றறிதல் இருக்கு இல்லையா? ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், அவங்க கூட நம்ம பேச வேண்டியது இருக்குது, நம்ம தொழில் ரீதியாக ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியது இருக்குதுன்னு நீங்கள் எல்லா விஷயத்தையுமே வயசை முதன்மைப்படுத்தாமல் கற்றுக்கணும் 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 கற்றுக்கணும், என்னோட டெவலப்மெண்ட்டில் இன்னும் அடுத்தடுத்து ஒரு புதுமைகளை புகுத்திக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல நீங்கள் ஒரு மாணவனாக, சிறந்த மாணவனாக, அதாவது ஃப்யூச்சர்களுக்கு சில கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ரோல் மாடலாக நீங்கள் வந்து இருக்கிறீங்க. அதனால் உங்களுடைய வார்த்தைகளில் வந்து கற்றறிதலை வச்சுக்குங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள் சார். நான் ஏன்னா இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். எனக்கு எழுத தெரியாது, இந்த மாதிரி இங்கிலீஷ் எழுத தெரியாது, படிக்க தெரியாது, ஆனால் எனக்குள்ள கற்றறிதல் நிறைய இருக்குப்பா. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு உங்களுக்கிட்ட நான் வந்து ஒரு புதுமையை படைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் படிக்கிற குழந்தைகளுக்கு, ஓ, கற்றறிதல் எடுத்துக்கும் போதே இவ்வளோ விஷயத்தை நம்ம பண்ண முடியுதுன்னா அதை கற்றுக்கிட்டு பகுத்தறிவோடு நடந்துக்கும் போது இன்னும் எவ்வளோ விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிறத ஒன்று சொல்லுவாங்க. இந்த சச்சின் டெண்டுல்கர், இந்த ஒவ்வொரு இடங்கள்ல இந்த 10வது படித்தவங்க 10வது இப்போ படிச்சிருக்கிறாங்க. நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை உள்வாங்குங்க. அவர் 10வது தான் படிச்சிருக்கிறாருன்னா நம்மளுக்கு அதை விட இன்னும் படிக்க தெரியும். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. அவங்களுடைய சூழல், அவங்க வாழ்க்கை நடைமுறை, அவங்க கர்மா எப்படியெல்லாம் வேலை செய்யுதோ அதை பொறுத்து தான். ஆனால் இவங்கெல்லாம் படிக்காமல் முன்னேறினாங்க, அவங்கெல்லாம் அப்படி பண்ணாமல் முன்னேறினாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு போன் மாதிரி அவங்க செய்த கர்மாவோ ஒரு நல்ல விஷயமோ யாரோ ஒருத்தர் மூலியமாக அவங்கள அப்படியே எடுத்துக்கிட்டு அவங்களுடைய திறமைகளையும் அவங்களோட வளர்ச்சிகளையும் அப்படியே எடுத்து அவங்கள மேலும் மேலும் டெவலப் ஆக்கி கொண்டு வந்துருச்சு. இன்றைக்கி அவங்க உங்களுக்கு ஒரு கிலோ அரிசி உங்களுக்கு எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துட முடியுமா? தனக்கு தெரிஞ்சவங்க அல்லது ஒரு சேவை மையங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு இந்த மாதிரி அவங்களால கொடுக்க முடியுமே தவிர எல்லார் கடைக்கோடி மனுஷன் வரைக்கும் அவங்களால பசி தீர்த்தர முடியுமா? முடியாது. ஒவ்வொரு மனிதனுமே நான் சொல்கிறேன், இயலாமையில் இருக்கிறவங்க இயலாதவங்களை ஒரு லிஸ்ட்டில் வச்சுருங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறது, நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்றவங்க, நம்மளால் அவங்க வாழ வேண்டியவங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் அவங்கள தனியாக ஒதுக்கிடுங்க. ஆனால் திறமையும் தைரியமும் யாரோ ஒருத்தர் சொல்கிறதுனால அது முடங்கி போயிடக்கூடாது. அது உங்களுக்குள்ள ஒரு வளர்ச்சி உண்டு பண்ணுறதுக்கு எப்பவுமே கற்றறிதலை வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா தேடுங்க. இன்னைக்கு சொல்லித்தரக்கு லட்சம் சொல்லித்தரக்கு கூகுள் இருக்குது. நீங்கள் கற்றுக்கிற விஷயம் கற்றுக்காத விஷயம் எல்லாமே ஒரு நல்லது கெட்டதுன்னு எல்லாமே ஒரு விஷயத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களை கேட்டுக்குங்க. குழந்தைகளை நீங்கள் வந்து ஒரு ஆடை இல்லாமல் இருக்கிற ஒரு விளம்பரமோ அல்லது வேற ஒரு லவ்வை பற்றியே பேசக்கூடிய ஒரு விஷயமாவோ இதெல்லாம் அசிங்கம் கிடையாது. பொதுவாக சில ரசனைகளை எல்லாம் நம்ம வந்து அசிங்கத்துக்கு உட்படுத்தி வச்சுருக்கோம், சரியா? ஆனால் அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்குது. ஒரு சில விஷயங்களை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்குது. குழந்தைக்கு என்ன பிடிக்கும்? பால் பிடிக்கும். அதே மாதிரி அதுக்கு உணவு டைமுக்கு சாப்பிட்றது பிடிக்கும். அப்போ அந்த அந்த ஸ்டேஜ் அந்த குழந்தைக்கு அம்மா தான் நம்மளுக்கு எல்லாம் தருவாங்க, அப்பா தான் நம்மளுக்கு எல்லாம் வாங்கி தருவாங்க, அப்பா கை பிடிச்சிட்டு நடக்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு மட்டும்தான் ஒரு நிலை கண்ணாடி மாதிரி தன்னையே யாருக்கிட்டையோ ஒப்படைச்சு ஒரு வாழ்க்கை அந்த குழந்தை பருவத்திலேருந்து வரும். ஆனால் இந்த பருவம் எது வரைக்கும் உங்களுக்கு டெவலப் ஆகுதுன்னா 13 14 வரைக்குமே டெவலப் ஆகுது. 15 வயசு அப்படிங்கும்போது உங்களுடைய சுய அறிவுகள் வேலை செய்யும், சரியா? நீங்கள் அந்த இடத்துல இருந்து நீங்கள் படிக்க தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் உங்களை முட்டாளுன்னு 1000 பேர் 1000 விதமாக சொல்லி நீ எதுக்குமே கையாலாக மாட்ட அப்படின்னு சொல்லி உங்களை 1000 பேர் 1000 விதமாக சொல்லியிருந்தாலும் உங்களுடைய பகுத்தறிவு எல்லாமே அந்த 15லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது நீங்கள் வந்து ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கத்தில் அடிமையாக இல்லாதவங்களா உங்களை வச்சுக்கோங்க. அதே ஒரு பெரிய உங்களை நீங்கள் ஜெயிச்சதுக்கான ஒரு அடையாளம். அதிலிருந்து இன்னும் என்ன கற்றுக்கலாம், இன்னும் என்ன படிக்கலாம், அதே மாதிரி படித்ததில் என்னென்ன விஷயங்களை பகுத்து பிரித்து பார்த்து அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மூளை அது சொல்லி கொடுக்கும். நீங்கள் யாரோ ஒருத்தர் தகாத நண்பர்களுடைய உறவுகளோ அல்லது பெண்களாக இருந்தாலோ நம்மக்கிட்ட காதலை பற்றியே பேசுகிறாங்க அல்லது செக்ஸை பற்றியே பேசுகிறாங்க, அதனால் எனக்கு அவங்க பேச்சு எனக்கு பிடிச்சிருக்குன்னா அது உங்களுடைய லைஃப்பில் அதாவது என்ன சொல்கிறது, போக போக ஒரு பசி மாதிரி தான் இதெல்லாம், சரியா? ஆனால் லைஃப் உங்களுக்கு வந்து இலக்குன்னு ஒரு பசியை கொடுத்துருக்கோம், நீங்கள் பிறந்ததுக்கான கடமைகள்னு ஒரு பசியை கொடுத்துருக்கோம். அதெல்லாம் என்னன்னு தேடுங்க. ஆனால் இந்த இலக்குகளை நீங்கள் அப்படியே கடந்து வரும்போது நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடுவில் வரும், வந்து அது கூட நீங்கள் ஆண்டு அனுபவிக்கலாம், சரியா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வீடியோ லெவல் பெருசாயிரும், இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். நன்றி.